ஸ்கிரிப்ட் லைன் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது, புதுசாக இருந்தது. ஸோ யூஸ்வலாக க்ரைம் த்ரில்லர்னும் போது எந்த விஷயத்துக்கு க்ரைம் பண்ணுறாங்க அப்படின்றது தான் வந்து ஒரு கண்டென்ட் பேஸ்டாக இருக்கும். சொன்ன மாதிரி வந்து இன்னைக்கு கண்டென்ட் தான் ஹீரோ. மக்கள் வந்து தியேட்டருக்கு பார்க்குறதும் சரி, அதை ஓடிடியில் பார்க்குறதும் சரி, அந்த தூண்டி விடுறதுங்கிறது வந்து வேர்ட் ஆஃப் மவுத் பப்ளிசிட்டி தான். நல்லா இருக்குது, வித்தியாசமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் தான். இதில் வந்து காம்ப்ரமைஸே இவங்க வந்து ப்ரொடக்ஷன் வேல்யூவில் கண்டிப்பாக பண்ணலை. ரொம்ப பிரம்மாண்டமாக ஒரு மிகப்பெரிய ஒரு படத்துக்கு என்ன டெக்னிக்கல் கொடுக்கணுமோ அதுக்கான எல்லா விதமும் ப்ரொடியூசர் சைடில் வந்து பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. எனக்கே பார்க்கும்போது, ஏன்னா எல்லா படங்களும் இந்த மாதிரி எடுக்கிறது கிடையாது, depending on the size. But இவங்க வந்து ஒரு ரொம்ப அதை வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி எல்லாருக்குமே வந்து கரெக்டாக பண்ணுறாங்கன்னு தான் தோணுச்சு. கண்டென்ட் வைஸ்ன்னு பார்க்கும்போது அவர் சொன்ன மாதிரி வந்து கொஞ்சம் இது வரைக்கும் நான் பண்ணாத ஒரு ஜானரு. ஏன்னா எனக்கே வந்து இந்த படம் வந்து பண்ணுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு ரொம்ப எக்ஸைட் ஆனிச்சு. ஒரு விஷயம் கொஞ்சம் தயக்கம் இருந்தது. காரணம் வந்து இதெல்லாம் நம்மளால பண்ண முடியுமா அப்படி அப்படி ஒரு விஷயம்தான். ஸோ நம்ம எப்படி சொல்கிறது, இது வரைக்கும் நான் இந்த மாதிரி கண்டென்ட் பண்ணதில்லை. When it comes to எப்படி சொல்ற, ரொம்ப ராவான ஒரு மேக்கிங், பாஷா, அதை வந்து மேட்டர் ஆஃப் ஃபேக்டாக இல்லாமல் எது உள்ளபடி உள்ளதை அப்படியே காட்டியிருக்காங்க, ரொம்ப ராவாக நேட்டிவிட்டியோட. ஸோ இது வரைக்கும் நான் பண்ண கேரக்டர்ஸ் வந்து நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கேன். அதில் வந்து ஒரு நேட்டிவிட்டி சப்ஜெக்டில் ஒரு ரொம்ப ரா ஒன்று பண்ணணும்னு எனக்கு ரொம்ப நாளாகவே இருந்தது. பட் அதுக்கான வாய்ப்பு சரியாக அமையல. எல்லாமே டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ரோல்ஸ் வந்தது. போலீஸு, அது இது, லாயரு, டாக்டரு, ஒய்ஃபு எல்லாமே வந்தது. பட் இந்த மாதிரி ஒரு ராவான ஒரு இது வரல. ஸோ வித்தவுட் மேக்கப், ரொம்ப அந்த கிளாமர் போர்ஷன்ட்டுங்கிறது சுத்தமாக இல்லாமல் ஜஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அண்ட் அந்த சீனோட மேக்கிங், அந்த ஒரு இதில் தான் நம்ம இந்த படம் பண்ணுறோம். அண்ட் சோனியா அண்ட் மீ, சொல்லப்போனால் சோனியா நாங்கள் பர்சனலாகவே நல்ல friends. So I know her for a long time. But நாங்கள் ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கல. பட் காம்பினேஷனே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷனாக இருந்துச்சு எனக்கு. And I should appreciate many artist வந்து இன்னைக்கு சினிமாவை பொறுத்த வரைக்கும் நான் பர்சனலாக சொல்கிறேன், நிறைய ஃபீமேல் ஆர்டிஸ்டே சேர்ந்து நடிக்கிறது அப்படின்னும் போது ஈக்குவல் கேரக்டர் இருக்குமா, ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இருக்குமா, அவங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி நிறைய ஈகோ இருக்குது, நிறைய பிரச்சனை. நானே ஒரு 2-3 கதை வந்து வேற ஆர்டிஸ்ட்டுக்கு போய் அவங்க வந்து ஒரு மாதிரி தயங்கி இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு அது அன்ப்ரொஃபஷனல் ஆக்சுவலி. எனக்கு வந்து எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்டாக இருந்தாலும் என்கிட்ட வந்து நீங்கள் அவங்களோட பண்ணுறீங்களான்னா 100% அதை சேலஞ்சாக எடுத்து தான் நான் பண்ணணும்னு நினைப்பேன். அந்த விதத்தில் நானும் வந்து I was very happy that Sonia is on board. And சோனியாவும் வந்து Very sweet of we have a good working relationship. ஒரு நல்ல கெமிஸ்ட்ரி நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக வித்தியாசமாக இருக்கும் உங்களுக்கு பார்க்க. நான் சோனியா வந்து சோனியாவா இந்த மாதிரி கேரக்டராக நினச்சேன். பட் ரொம்ப நல்லா, ஏன்னா அவங்க ரொம்ப சாஃப்டாக அப்படி தான் நான் பார்த்துருக்கேன். பட் இதில் வந்து நிஜமாக நல்லாவே ரொம்ப சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. So I think on the whole sir எல்லாம் கூட ஒரு பயங்கரமான ரோல் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப ஆத்தென்டிக்காக இருக்கும். சினிமாவில் திணிச்ச மாதிரி ஆர்டிஸ்ட்டை கொண்டு வந்து சும்மா அங்கே நிற்க வச்ச மாதிரி இல்லாமல் எல்லாருமே அந்த கேரக்டரைசேஷனோட நல்லாவே பிளெண்ட் ஆகி நல்லா வந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ பொறுத்திருந்து பார்க்கணும். I hope நீங்கள் இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் நல்லபடியாக சேர்த்து இது ஒரு டிஃப்ரெண்ட்டான எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக நான் இந்த மாதிரி பண்ணதில்லை. சோனியாவும் I don't think she's done anything like this.
நீங்கள் இந்த சார்.